பயிற்சி முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை காவல் சரகத்துக்குட்பட்ட சிப்காட் தீயணைப்பு காவல் நிலையத்தில் மானாமதுரை பகுதி தனியார் காவலர்களுக்கு தீயணைப்பு பற்றி பயிற்சி முகாம் நடைபெற்றது. இப்பயிற்சி முகாமில் தீயணைப்பு சம்பந்தமான அனைத்து பயிற்சிகளும் மற்றும் முதலுதவி பயிற்சிகளும் வழங்கப்பட்டது. பயிற்சியில் கலந்து கொண்ட நபர்களுக்கு தீயணைப்புத்துறை சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் மானாமதுரை சுற்றுவட்டார நிறுவனங்களில் பணிபுரியும் தனியார் காவலர்கள் கலந்து கொண்டனர். சிப்காட் தீயணைப்பு காவல் நிலைய அலுவலர் ஆ. ரமேஷ் ஆலோசனைகளை வழங்கினார். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.
திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற ஐயப்பன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பையூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம் என்று பல்வேறு ஹோமங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாடுடன் விமானத்தில் ஏறிச் சென்று வேத மந்திரங்கள் முழங்க புனித அபிஷேக நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவர் மீதும் அபிஷேக நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Kundrakudi தவத்திரு பொன்னம்பல அடிகளார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து ஐயப்பனுக்கு பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீப ஆராதனை காட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்த கோடிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பையூர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
செஞ்சி பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம் துவக்க விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் நிகழ்ச்சியை இன்று திருவள்ளூரில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலிமஸ்தான் தலைமை தாங்கினார். செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் முன்னிலை வகித்தார். பேரூராட்சி செயல் அலுவலர் விஜயசங்கர் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் MLA கலந்து கொண்டு காலை உணவு திட்டத்தினை தொடங்கி வைத்து பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு காலை சிற்றுண்டியை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜலட்சுமி, செயல்மணி, நகர செயலாளர் கார்த்திக், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பழனியில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டம் விரிவாக்கம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பழனி நகராட்சியில் உள்ள 33 வார்டுகளிலும் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதேபோல் பாலசமுத்திரம், ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி பேரூராட்சிகளில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் பணியாற்றுகின்றனர். இவர்களுக்கு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar தலைமையில் நடைபெற்றது. தூய்மை பணியாளர்கள் அனைவரும் கௌரவிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் உணவு பரிமாறினார். நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, நகராட்சி ஆணையர் டிட்டோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வருகை தர இருக்கிறார்கள். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் பங்கேற்று அந்த நிகழ்வில் சிறப்பிக்க அந்த திட்டத்தை தொடங்க இருக்கிறார்.
நான் பழனி மாவட்டம் அறிக்கை சொல்லி நாளைக்கு பிஜேபி சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நம்ம இந்த எலெக்ஷன் எப்படி அறிவிக்க வாய்ப்பு இருக்குமா?
அதாவது போராட்டங்கிறது அரசியல் கட்சிகளோட ஜனநாயக உரிமை. அவங்க திமுகவுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி ஒரு போராட்டத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் அவங்க முன்னெடுக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தளவில் இதில் மிக மிக தெளிவாக இருக்கு. ஏன்னா மக்கள் தலைவர் அண்ணன் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார், நிறைவேற்றி கொண்டிருந்தார். கொடுக்காத வாக்குறுதிகளையும் இன்றைக்கு மக்களுக்காக மக்களுக்கு தேவையான திட்டங்களையும் இன்றைக்கு கொடுத்துக் கொள்ளும். ஆக பழனியை பொறுத்தளவில் மாவட்டம் எதிர்காலத்திலே உருவாக்கப்படும் என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் இப்ப நீங்க ஒரு மாவட்டம்னு வெறும் வார்த்தையில அறிவிச்சுட்டு போயிட முடியாது, வெறும் அறிவிப்போடு போய்விடக்கூடாது. அதற்குரிய கட்டமைப்புகளை உருவாக்கும். இப்போ நான் உங்களுக்கு பத்திரிகையாளர்கள் நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் வந்து எல்லாருக்குமே இதை பொதுவாக தான் சொல்ல விரும்புகிறேன். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த அரசு பொறுப்பேற்க வரும்போது மாவட்ட தலைமை மருத்துவமனையாக திண்டுக்கல்ல தான் இருந்துச்சு மருத்துவம். அந்த மருத்துவமனை திண்டுக்கல்லில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக அது அப்கிரேட் ஆன உடனே இந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை எங்கே போகணும், இதை எங்கே யாருக்கு கொடுத்தவோம் என்கிற ஒரு கேள்வி இருந்தது. அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், உணவு அமைச்சரோடு நாங்கள் சென்று மாவட்ட தலைமை மருத்துவமனை திண்டுக்கல்லுடைய இரண்டாவது தலைநகரமாக இருக்கிற பழனிக்குத்தான் அதை கொடுக்க வேண்டும், அதுதான் சரியாக இருக்குன்னு சொன்னோம். அப்பொழுதே முதலமைச்சர் சுகார் மாவட்டம் பிரிவு சொல்லிட்டு சரி, எனவே மாவட்ட தலைமை மருத்துவமனையை பழனிக்கு பொறுத்துவான்னு சொல்லி பழனிக்கு அறிவித்து ஏற்கனவே 9 கோடியில் கட்டிடப் பணிகள் முடிவு திறந்திருக்கோம்.
காலை உணவு திட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் நகரமன்ற தலைவர் துரையானந்த் துவக்கி வைத்தார். தமிழக முதல்வரின் திட்டங்களில் சிறப்பு திட்டமாக தூய்மை பணியாளர்களுக்கு புதுவாழ்வு காலை உணவு வழங்கக்கூடிய திட்டம் இன்று தமிழக முதல்வரால் திருவள்ளூர் மாவட்டத்தில் துவக்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து திட்டமானது அனைத்து மாநகராட்சி நகராட்சிகளில் திட்டம் தூய்மை பணியாளர்களுக்காக இன்று முதல் செயல்படுத்தப்படுகிறது. முதல்வரால் துவக்கி வைக்கப்பட்ட திட்டம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சியில் நகரமன்ற தலைவர் துரையானந்த் தலைமையில் இத்திட்டமானது தனியார் மண்டபத்தில் துவக்கி வைக்கப்பட்டது. சிவகங்கையில் உள்ள நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அறுசுவை காலை உணவினை நகரமன்ற தலைவர் மற்றும் நகராட்சி அதிகாரிகள், உறுப்பினர்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தி மகிழ்ந்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர் ஜெயகாந்தன், அயூப்கான், வீனஸ் ராமநாதன் மற்றும் நகராட்சி அதிகாரிகள், ஏராளமான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதேபோன்று மானாமதுரை நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் மற்றும் நகரமன்ற தலைவர் மாரியப்பன் கென்னடி துவக்கி வைத்தார். இதில் நகரமன்ற துணைத் தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி ஆணையர் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார். தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கவுன்சிலர் தல்லாக்குளம் முருகன் தொடங்கி வைத்தார். மதுரையில் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை கவுன்சிலர் தல்லாக்குளம் முருகன் தொடங்கி வைத்தார். மதுரை மாநகராட்சி 31வது வார்டில் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின்படி தல்லாக்குளம் பகுதியில் 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தல்லாக்குளம் முருகன் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு திட்டத்தை தொடங்கி வைத்து உணவு வழங்கினார். இது பற்றி பேசிய கவுன்சிலர் தல்லாக்குளம் முருகன், அன்று பெருந்தலைவர் காமராஜர் ஏழை மாணவர்களுக்கு உணவு வழங்கியது போல இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். அதிகாலையில் வீட்டில் சமையல் செய்ய முடியாமலும் உணவு உண்ண முடியாமலும் சுகாதார பணிக்கு வரும் தூய்மை பணியாளர்களுக்கு இந்த திட்டம் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் திமுக பகுதி தலைவர் அமல்ராஜ், மணிக்கருப்பு, காங்கிரஸ் வார்டு தலைவர் பிரபு, கார்த்திக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செய்தி தொடர்பாளர் தாமரை வளவன், கண்ணதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாநகராட்சி 31வது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் பே முருகன்.
இன்று தமிழகம் முழுவதும் தமிழக முதலமைச்சரால் தூய்மை பணியாளர்களுக்கு பெருந்தன்மையோடு நல்ல மனதோடு சிறப்போடு இந்த காலை உணவு திட்டத்தை ஆரம்பித்து சென்னையிலே ஆரம்பித்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கம் பண்ணி எல்லா மாவட்ட மாநகராட்சிக்கும் ஊராட்சி ஒன்றியங்களுக்கும் நகராட்சிகளுக்கும் அவருடைய பணி தொடர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு உடனே வேலைக்கு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் சமையல் எதுவும் செய்யாமல் சாப்பிடாமல் வருவாங்க. அதனால் நல்ல மனதோடு தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்போடு இந்த நல்ல திட்டத்தை ஆரம்பித்து ஒரு காலத்தில் ஒரு பிள்ளைகள் படிக்க வருவதற்காக பள்ளிகள் மதிய உணவு பெருந்தலைவர் காமராஜர் அறிமுகப்படுத்தப்பட்டு அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே மாதிரி இன்று தூய்மை பணியாளர்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் சிறப்போடு இந்த நல்ல திட்டத்தை வரவேற்று 31வது வார்டில் வேலை பார்க்கும் தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி வால்வு ஆப்ரேட்டர் தண்ணி திறந்து விடுறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திட்டத்தை காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு 31வது வார்டு மக்களுடைய சார்பிலும் நான் சார்ந்திருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பிலும் முதலமைச்சருடைய பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெயஹிந்த்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒப்பற்ற தத்துவத்தை உலகிற்கு சொன்ன சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த மகிபாலன்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 14ஆம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மிக புகழ்பெற்ற சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த மகிபாலன்பட்டியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 14ஆம் ஆண்டு ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மகிபாலன்பட்டி அருகே சாலைப்பட்டியை சேர்ந்த சமூக ஆர்வலர்களான இரட்டை சகோதரர்கள் ராமன் லக்ஷ்மணன் மற்றும் அழகன் கல்வி அறக்கட்டளை சார்பில் ரொக்க பரிசுகள், சான்றிதழ்கள், பரிசு பொருட்கள் ஆசிரியைகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பணியாளர்களுக்கு அவர்களது சிறந்த சேவையை பாராட்டி வழங்கப்பட்டது. மகிபாலன்பட்டியில் இயங்கி வரும் அழகன் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் 10 வருடங்களுக்கும் மேலாக தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசாக 10,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 6,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 4,000 ரூபாயும், நான்காம் பரிசு மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டு வருகின்றன. இரட்டையர்களான ராமன் லக்ஷ்மணன் சகோதரர்கள் மாணவ மாணவிகளுக்கு ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியை ஆசிரியர்கள், பணியாளர்களுக்கு 350க்கும் மேற்பட்ட பரிசுப் பொருட்களும் வழங்கி கௌரவித்தனர்.
பின்னர் ஆண்டு விழாவின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜான் பெஸ்டஸ் ஏசுதாஸ் மற்றும் மகிபாலன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் ஆகியோர் மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.